எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு உண்டான அற்புதமான ஸ்லோகம். குருவாயூரப்பனை வேண்டி துதிக்கிற ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகம் நல்ல பலன்கள் அப்படிங்கிறத நமக்கு தரும். குழந்தை பாக்கியத்தை உடனடியாக ஏற்படுத்தி கொடுத்து கொடுத்துரும். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, நிபாயயந்தி ஸ்தனமங்ககம் துவாம் விலோகயந்தி வதனம் ஹசந்தி தசாம் யசோதா கதமான பேஜேச தாத்ருசக பாகிஹரே கதான் மாம். இந்த ஒரு நாலு வரி ஸ்லோகம் இது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, குருவாயூரப்பா, யசோதை உங்களை மடியில் வைத்துக்கொண்டு பால் கொடுத்து சிரித்த முகத்துடனான உங்களை பார்த்து எந்த ஆனந்தத்தை தான் அவள் அடையவில்லை. அப்படிப்பட்ட ஹரியான நீங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும். இதனுடைய பொருள் புரிந்து அந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது நமக்கு நல்ல பலனும் கிடைக்கும், நல்ல ஒரு திருப்தியும் ஏற்படும். அதை சொல்ல முடியலன்னா இந்த தமிழாக்கத்தையும் சொல்லலாம். இதை தினமும் தவ ஜபித்து வந்தால் சந்தான பாக்கியம் கிட்டும். தவிர தினமும் அன்று கறந்த பாலை சுண்ட காய்ச்சி கற்கண்டு சேர்த்து நிவேதித்து அதை பிரசாதமாக அருந்துவதும் சிறப்பான பலன் அளிக்கும். இந்த குருவாயூரப்பனோட ஸ்லோகத்தை சொல்லி கற்கண்டு போட்டு பால் நிவேதனம் பண்ணினா நாற்பத்தெட்டு நாள் அல்லது இருபத்தி நாலு நாள் இந்த மாதிரி நீங்கள் வேண்டின்னு பண்ணும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத கிடைக்கும். கணவன் மனைவி இருவருமோ அல்லது யாராவது ஒருத்தரோ இல்லை அவளுக்காக பேரண்ட்ஸோ பண்ணினா நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த ஸ்லோகத்தை யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவளுக்கெல்லாமும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கோ. அந்த புண்ணியம் உங்களை வந்து அடையும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.